ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். துலாம் லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி பதினொன்று முதல் பிப்ரவரி இருபது வரை. முதல் நாள் பிப்ரவரி பதினொன்று கேட்டை நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திற்கு ரெண்டாம் இடமான விருச்சிக ராசியில புதனுடைய நட்சத்திரத்துல காலையில பத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் சந்திரன் பயணிக்கிறார். புதன் நாலாம் இடத்துல கும்பராசியில ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். ராகுவோட சேர்ந்தும் இருக்கார். நாலாம் இடம் அப்படின்னா தாய்மனை, பூமி, வீடு, வாகனம்னு சொல்லுவோம். உற்பத்தி சார்ந்த துறை, டீச்சிங் லைனு மற்றும் வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள், அந்தஸ்து, கௌரவம், வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே இது நன்மை தரும். புதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரம், ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பத்தாம் இடத்துல தான் புதனுடைய நட்சத்திரம் இருக்கு. அதனால பணவரவுக்கு புதன் வந்து அற்புதமான கிரகம். அதனால வேலைக்கும் தொழிலுக்கும் பணவரவுக்கும் சாதகமான நாள். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்று முதல் வரைக்கும் இந்த கேட்டை செயல்படும். அதற்கு பிறகு மூலம் செயல்படும். தனுசு ராசியில சந்திரன் மூணாம் இடத்துல மூல நட்சத்திரத்துல பயணிக்கிறார். மூல நட்சத்திரத்திற்கு அதிபதியான கேது நம்ம லக்னத்திற்கு பதினோராம் இடமான சிம்ம ராசியில லாபஸ்தானத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்துல இருக்கார். அதனால இன்னைக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் நமக்கு உருவாகும். பொருளாதாரம் வளர்ச்சிக்கு போகும். அதாவது கேது அப்படின்னாலும் நமக்கு வந்து ஓரளவுக்கு அறிவு சார்ந்த, திறமை சார்ந்த ஒரு ஈடுபாட்டை கொடுக்கும். அதன் மூலமாக நம்ம செய்கிற வேலையிலையோ நம்ம செய்கிற தொழிலையோ அதிகப்படியான ஒரு கவனத்தை ஈர்க்கிற விஷயம், அதிகப்படியாக தொழில் மேன்மைக்கு அது ஒரு கை உறுதுணையாக இருக்கும். பிப்ரவரி பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு பன்னெண்டு வரைக்கும் இந்த மூலம், அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம். மறுநாள் சனிக்கிழமை பிப்ரவரி பதினாலு மாலை ஆறு பதினைந்து வரைக்கும் இந்த பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரனும் கும்பத்துல தான் இருக்கார்.
அதனால் சுக்கிரனுடைய அமைப்பு வந்து ராகுவாகவே செயல்படுகிறது, ராகுவும் ராகுவாகவே செயல்படுகிறது. இந்த ராகு ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் அந்த ஐந்தாம் இடத்து ராகு நான்காம் இடமாக செயல்படுவார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால. அது மட்டுமல்ல, சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ராகுவோட சேரும் பொழுது வாகனம் சம்பந்தப்பட்டது, ஐடி சம்பந்தப்பட்டது, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்டது, கிரியேட்டிவிட்டி சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் ஐந்தாம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்னைக்கு உறவு சார்ந்த நன்மைகள், அகம் சார்ந்த நன்மைகள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு சூழ்நிலை அமையும். இஷ்ட தெய்வம் வழிபாடுகள், ஆன்மீகம், பாசங்களை பகிர்ந்து கொள்ளுதல், விருப்பப்பட்டவரோடு மகிழ்ச்சியாக இருத்தல், இது எல்லாமே இன்னைக்கு சாதகமாக இருக்கும். இரவு ஏழு நாற்பத்தி ஏழுக்கு திருவோண நட்சத்திரம். நமக்கு நாலாம் இடத்துல சந்திரன் வந்து பத்தாம் அதிபதி. அதனால அந்த சந்திரனுடைய தாக்கம் உற்பத்தி சார்ந்த தொழில் மற்றும் வீடு, கட்டடம், வாகனம், விவசாயம் அனைத்து விதமான தொழில் பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரம் திங்கட்கிழமை பிப்ரவரி பதினாறாம் தேதி எட்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரம் பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது பதினைந்து வரைக்கும் அவிட்டம் இருக்கு. கும்பராசியில சந்திரன், சந்திர மங்கள யோகம். செவ்வாய் மகரத்துல இருந்தாலும் சந்திரன் கும்பத்துல இருந்தாலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறது ஒரு சேர்க்கை பலன் தான். செவ்வாய் ரெண்டாம் இடமான அதிபதியாக அவர் வேலை செய்ய போறாரு. ராகு அஞ்சுல இருக்காரு. செவ்வாயினுடைய உபநட்சத்திரம் வந்து ராகுவாக இருந்தாலும் கூட செவ்வாய் இந்த ரெண்டாம் இடத்து பலனை தரும்போது பண வரவுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். பிப்ரவரி பதினெட்டு புதன்கிழமை சதய நட்சத்திரம் இரவு ஒன்பது பதினைந்து வரைக்கும். முதல் நாளே செவ்வாய்க்கிழமையே ஒன்பது பதினைந்துக்கு தொடங்குகிறது. ராகுனுடைய நட்சத்திரம், ராகு ராகுனுடைய நட்சத்திரம் மற்றும் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கு, ஐந்தாம் இடத்துல இருக்கு. அதே நம்முடைய சுக்கிர கிரகமும் ராகுவோட சேர்ந்து இருக்கு. சுக்கிரன் ராகு சேர்க்கை, லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல. கனவுகள், அதிகப்படியான கலை தொடர்புகள், கிரியேட்டிவிட்டி மைண்டு, மியூசிக்கு, இது சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள்லாம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கிறது, நெருங்கிய நண்பர்களோட சந்தோஷமாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டு என்கேஜ்மெண்ட்டு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும். பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. குருவோட நட்சத்திரம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் சொந்த உபநட்சத்திரத்திலையும் ராகுனுடைய அந்தரத்திலையும் இருக்கார். இன்னைக்கும் மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். அதே நேரத்தில் சில பேருக்கு மாற்றங்கள், இடம் விட்டு இடம் மாறுறது அல்லது வேலையில் திடீர்னு விட்டுட்டு வந்துட்டு வேறு வேலை பார்த்துக்கலான்னு ஐடியா பண்ணுறது, ஒரு சிலருக்கு ரிட்டையர்டில் வெளியே வர்றது, ரிலீவ் ஆகிறது, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்குது. பிப்ரவரி இருபது வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திரனும் சனியும் சேர்றாங்க. சனியுமே உத்திரட்டாதியில தான் இருக்கார், மீனராசியில் ஆறாம் வீட்டில். இந்த சந்திரன் சனி சேர்க்கை பலனை கொடுக்கிறது. சனி புதனுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. இப்போ ஆறாம் இடத்துக்குடைய பலன் ஐந்தாம் இடமாக வேலை செய்யும். சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில இருக்கிறதுனால கும்பத்தின் பலனை தரும். அப்போ வேலையிலிருந்து ரிலீஸ் ஆகுறது, வேலையிலிருந்து விடுபடுறது, வேலை மாற்றலாம்னு நினச்சி வர்றது, இது மாதிரி இது. சில பேருக்கு வந்து நோய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்து அதிலிருந்து ரிலீஸ் ஆகிடுவாங்க. ஒரு சிலருக்கு வழக்குகள் ரிலீஸ் ஆகும், ஒரு சிலருக்கு கடன்கள் அடைபடும். இப்படிப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் சனி வேலை செய்வார். ஆறில் சனி ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை இயக்குகிறார். அப்போ துன்பத்திலிருந்து விடுதலை, கஷ்டத்திலிருந்து விடுதலை. ஆனால் அதே நேரத்தில் வேலை அப்படிங்கிறது விடுபட்டாச்சு அப்படின்னா இன்னொரு வேலை பார்த்துக்கிறதுங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் திசாபுத்தி வச்சு ஒரு வேலையை பிடிச்சிட்டு தான் இன்னொரு வேலையை விடணும். அந்த மாதிரி பாலிசியில் வந்துக்கணும். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கக்கூடிய கிரகம் என்பது சனியும் புதனும் தான். இப்போ அந்த புதன் என்பவர் நமக்கு ராகு நட்சத்திரத்தில், அதுக்கப்புறம் குரு நட்சத்திரத்தில் ஐந்தாம் இடத்துல பயணிக்கிறார். அதனால கொஞ்சம் வந்து பணத்தட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். வேலை கரெக்டாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு, சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒரு வாரமும் நம்ம செஞ்சு வேலை செஞ்சால் தான் நமக்கு பணவரவு அப்படின்ற பட்சத்தில் இந்த வாரம் வந்து நமக்கு மூமெண்ட்டு குறைவாக இருக்கும், சர்க்குலேஷன் வந்து குறைவாக இருக்கும். அது நம்ம ஜாதகத்தில் பணம் தரக்கூடிய கிரகம் சனி புதனுடைய வலிமை நன்றாக இருந்தால் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி தான் எப்போவுமே மாத சம்பளம் ரெகுலர் சம்பளத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.